வணக்கம், நான் உங்கள் Mariyamman Senthil Revathi. என் கூட வந்திருக்குது யாருன்னா என்னோட தங்கச்சியும் என்னோட கொழுந்தனாரும் தான் வந்திருக்காங்க. இப்போ நாம் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை ஒரு ஈவெண்ட்டுக்காக போயிட்டுருக்கோம். அங்கே ஈவெண்ட்டில் என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் போடுறேன். கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். அங்கே என்னென்ன விளையாட்டுகள் இருக்கும், எப்படி ஜாலியாக இருக்க, அதாவது இது என்னோட வீடியோட ஃபஸ்ட்டு வீடியோவா அதை கூட சொல்ல தெரியல வருங்க.
Vlog.
அது ஃபஸ்ட்டு போட போகிறேன், கண்டிப்பாக பாருங்கள். அடுத்தது என்னோட தங்கச்சி பேசுவா.
கண்டிப்பாக அங்கே என்ன நடக்கிறதுன்னு கண்டிப்பாக நாங்கள் போடுறோம். நாங்கள் யாரும் நாங்கள் சொல்ல உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் நாங்கள் சொல்லிக்கிறோம். நான் உங்கள் கார்த்தி சரோ. அந்த vlog தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. எங்கள் அக்கா வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இந்த vlog போடலான்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் அக்காக்காக நாங்கள் வந்து இது எடுக்கிறோம். எங்கள் அக்காவோட vlog பாருங்கள், கண்டிப்பாக எல்லாமே சூப்பராக இருக்கும். எங்கள் அக்காவை பிடிக்காதவங்க யாருமே கிடையாது. எங்கள் அக்கா மச்சானா கண்டிப்பாக பாருங்கள். உங்களோட கமெண்ட்ஸை வந்து நீங்கள் எங்களுக்கு கீழே பதிவு பண்ணுங்கள். அந்த கமெண்ட்ஸ் பார்த்து தான் நாங்கள் சந்தோஷப்பட போகிறோம்.
ஆமாம், கண்டிப்பாக யார் யார் எந்தெந்த ஊரில் இருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.
கண்டிப்பாக. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க போகலாம். ஈவெண்ட்டுக்கு போகிற வழியில் எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா, கலைஞர் நூற்றாண்டு விழா அந்த ஜல்லிக்கட்டு நடக்க போகுது இல்லையா, அதுக்கு இப்போ இது பாருங்க. உள்ள உள்ள நுழையிற என்ட்ரன்ஸே இவ்வளோ பெருசாக இருக்குன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்கும். நான் ஃபஸ்ட் டைமு ரொம்ப நாளாக இந்த இடத்துக்கு போகணும்னு நினச்சிட்டு இருந்த இடம் அலங்காநல்லூர் வந்து பார்க்கணுன்னு இப்போதான் வர முடிஞ்சுது. அதுவும் வெளில இருந்து தான் பார்க்க முடியும், இன்னும் உள்ளே போகல. கண்டிப்பாக உள்ளே போய் பார்ப்பேன். இந்த வருஷம் இல்லைனாலும் அடுத்த வருஷம் கண்டிப்பாக உள்ளே போய் ஜல்லிக்கட்டு பார்ப்பேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், எதிர்பார்க்கவே இல்லை. எவ்வளோ ஊருக்கு பயணம் பண்ணியிருக்கேன், ஆனால் இப்போ வந்து நம்மளோட பாரம்பரியம் ஜல்லிக்கட்டு இப்போ வந்து அங்கே ஸ்டேஜில் தான் நிற்கிறேன், என்ட்ரன்ஸில் தான் நிற்கிறேன். கண்டிப்பாக உள்ளே போய் பார்ப்பேன் நண்பர்களே.
கோழி கலடு, கோழி குடலும் கலடு.
பார்த்துட்டா.
கோழி கலடு, கோழி குடலும் கலடு. கோழி கலடு, கோழி குடலும் கடலு.
கேடுடு.
கடலு குடலு எல்லாமே வந்துருச்சு.
அதான் அக்காட்ட கொடுங்க, கமிட்டி எடுத்துட்டு இருக்காங்க.
அவங்ககிட்டயா?
ஆமா, வீடியோ அப்படியே கை மாத்திக்கங்க. ஆ.
எல்லாருமே தான்.
எல்லாருமே தான். இன்னைக்கு எல்லாரும் நம்ம வந்து ஜாலியா விளையாட போறோம்.
லெஃப்ட் சைடு வந்துருங்க. ஜூலை டு டிசம்பர் ரைட் சைடுல நில்லுங்க.
ஓகே, அதுக்கு முன்னாடி அண்ணா
என்னம்மா சரி தலையிட்டு நிக்கிறேன். ஒரே ஒரு சார்
கை கோர்த்து வட்டமான இல்லைங்க. இந்த சேர்ல கொஞ்சம்
கிராஸ் தூக்குங்க ப்ரோ. நீங்க ரெண்டு பேரு நீங்க போய் கை தூக்குங்க ப்ரோ. கை பிடிங்க, கை பிடிங்க. போட்டி கொடுத்துருக்கீங்க இல்லையா அந்த டைம்ல இருந்து?
ஓகே,
என்னாச்சு பொறுமிக்கிட்டே இருக்க? மேடம் மேடம் எல்லாரும் இப்படி சென்டர் ஸ்டேஜ் வந்துருங்க. நீங்களும் சென்டர்ல வந்துருங்க.
ஓகே, ஸோ வழக்கமா வந்து இந்த கேம்ல ஜெயிக்கிறவங்களாம் பாயிண்ட்.
போகாது.
என்ன பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கீங்க?
ரஜினி அவர் தான், இவர் தான் ரஜினி. நீங்க ரம்யா ஆக்கணும்ல. ஆக்ஷன்.
மின்சார கண்ணா,
என்ன?
மின்சார கண்ணா, உன்னை ஏன் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு தெரியுமா? வயசானாலும் உன் ஸ்டைலு அழகு இன்னும் உன்னை விட்டு போகல.
வரும்போது 4 பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்துடுறா சேர்த்து. என்ன எவ்வளவு அழகா ஒரு ரொமான்டிக்கா சொல்ல.
மின்சார கண்ணா, வயசானாலும் உன் அழகு.
அழகும் ஆடம்பரமும். அதுக்கப்புறம்
மேடம், இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவன் நல்லா சிரிக்கிறான் பாருங்க. இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவன் நல்ல நல்ல ஆக்ஷன் பண்ணுவான்.
இதான் டைலாக்.
நீங்க எதுவும் பண்ண வேணாம்.
நீங்க சிரிச்சுட்டே இருக்க போதும்.
அவர் முடிச்சப்பறம் அடுத்து நமக்கு வேற.
மேடம் இது ஆக்ஷன் மேடம். இவன் நடவடிக்கை வெளில விட்டு பாருங்க மேடம், அவன் சிரிப்பு பாருங்களேன். இது ஆக்ஷன் மேடம். இது 110 கிலோ தூக்குற இந்த லாரன்ஸ் உன்னை அடிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. பகலானா கொசு கடிக்குது, நைட் ஆனா ஈ கடிக்குது. கோயம்பேடு மார்க்கெட்ல இது ஆக்ஷன் மேடம். அவனை நடக்க விட்டு பாருங்க, நல்லா சில்லு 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 சில்லுன்னு நடப்பான் மேடம். இது ஆக்ஷன் மேடம். எனக்கு என்னமோ லாரன்ஸே மாறு வேஷத்துல வந்த மாதிரி தான் இருக்கு, அப்படியே ஒத்து போகுது.
அதேதான்.
Super super bro, nice nice performance.
ஏய் சுரேஷ்.
அதுக்காக பெரிய கிளாப் பண்ணுங்க பாப்போம்.
Thank you, thank you.
ஓகே, அவ்வளவுதான். இதுதான் ப்ரோ டைலாக். மண்டை சொல்லிங்க நல்லா. டேய் இதான் ப்ரோ.
சிறப்பாக நாங்கள் வந்த இந்த ஈவெண்ட் வந்து முடிஞ்சிருச்சு. கண்டிப்பாக அந்த ஈவெண்ட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளே தான் இருக்குது. கண்டிப்பாக பாருங்கள். இது ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். கண்டிப்பாக இந்த ஆப்பும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஆப் தான்.
ஆப் தான்.
ஏன்னா என்னடா இப்போ இதுக்கெல்லாம் கூப்பிட்ருக்காங்கன்னு நாங்கள் நினைக்கல. என்னன்னு போய் பார்க்கலாம் தான். ஆனால் இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது இந்த ஆப்பில் எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு.
ஆமா, பெரிய கிஃப்ட்.
ஆமா
பேச முடியல, ரொம்ப கேர் ஆயிடுச்சு.
கிஃப்டோட
ஏன்னா ஃபுல்லாக டான்ஸு டிஜே போட்டு விட்டு சரியான டான்ஸ் பண்ணிட்டோம்.
வீடியோ பெரிய ஃபன் பண்ணிட்டோமா
அதனால் பேச முடியல.
ஒரே கத்து வேற, தொண்டை விக்கிச்சு வாங்கிடுச்சு.
பாருங்க, தொண்டெல்லாம் மங்கிடுச்சு. மறக்காம நம்ம வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம.
ஃபுல்லாக பாருங்கள்.
பரவாயில்ல, பிரியாணி போட்டாங்க, சிறப்பாக சாப்பிட்டோம்.
ஆமா
கேசரி போட்டாங்கப்பா, சாப்பிட்டோம், சூப்பரா இருந்துச்சு.
ஏய், என்னையா ஒவ்வொன்றா விட்டு விட்டு சொல்றாங்க. ஊத்தாப்பம் எல்லாமே போட்டாங்க.
ஆமா.
ஆமா,
ஓகே,
இதோட இந்த வீடியோவை நாங்க முடிச்சுக்கிறோம். உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ, Mariamman Senthil Revathi.
உங்கள் Mariyamman Senthil Revathi.
பாய்.
பாய்.
பாய்.